ஹாய், இன்றைக்கி வந்து தக்காளி வெங்காயம்லாம் போட்டு ஒரு நல்ல டேஸ்டியாக ஒரு சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மெயினு வெள்ளைப்பூடு தான். வெள்ளைப்பூடு நல்லா நிறைய போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு 4-5 பூடு பெரிய பூடாக இருக்கும், அதை நல்லா நான் உரித்து வச்சுருக்கேன். ஒரு 10 பட்டை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு பேன் வச்சு அது காஞ்சதும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம பட்டை மிளகாயை வறுத்து எடுக்க போகிறோம். பாருங்கள், பட்டை மிளகாய் நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம வெள்ளைப்பூடு நிறைய போட்டு சேர்க்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பூடையும் அதே எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். வெள்ளைப்பூடு அளவுலாம் கிடையாது, நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு போட்டு செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயமும் போடலாம். இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் விலை கம்மியாக இருக்குல்ல, அதனால் நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்றக்காக சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டு சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும். நல்லா வெள்ளைப்பூடு வேகட்டும். பாருங்க, நம்ம வெள்ளைப்பூடு வதக்கும் போது கொஞ்சம் சிம்மில் வச்சே வதக்கணும், இல்லைன்னா வேகமாகவே கருகி போயிடும் நமக்கு. நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிறணும், இல்லைன்னா பச்சை வாடை அடிக்கும். பாருங்க, வெள்ளைப்பூடு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அதை எடுத்துடலாம். அதையும் ஒரு தட்டில் கொட்டியாச்சு. நம்ம எண்ணெய் இல்லைன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ நான் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 கைப்பிடி இருக்கும். அதை இதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷமாவது நல்லா வதங்கணும். பாருங்க, வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வதங்கியாச்சு. இதையும் எடுத்துடலாம். இப்போ எடுத்தாச்சு. இப்போ இருக்க எண்ணெயில் இந்த தக்காளியை நம்ம வதக்கி விட்டுறலாம். நான் வதக்குறனால தான் பெருசு பெருசாக நறுக்கியிருக்கேன். பாருங்க, நல்லா இந்த மாதிரி வேக விட்டுறலாம். வேகட்டும். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதக்கிடணும். இப்போ இது ஆறட்டும். நல்லா நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. கொர கொரப்பாலாம் அரைக்கக்கூடாது, நல்லா அரைச்சிடலாம். இப்போ ஒரு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு, வடைச்சட்டி தான் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். நம்ம ஏற்கனவே எண்ணெயில் தானே வதக்கியிருக்கோம். அப்போ ஒரு தாளிப்புக்காக தான். நல்லா இப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் ஆஃபீஸ்லாம் கொடுத்து விட்றதுனால தாளிக்கலான்னு அடுப்பில் வச்சுருக்கேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி அதோட சேர்த்துக்கலாம். பாருங்க, இரும்பு சட்டினால அப்படியே இரும்பு சட்டியில் வச்சு நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இரும்பு சட்டியில் தாளிக்கிறது. பாருங்கள், நமக்கு சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு எத்தனை தோசை வேணாலும் சாப்பிட்லாம். நான் டெய்லியோட இந்த சட்னி வச்சுருவேன். அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.